வாங்க, வணக்கம். பாருங்கள், எல்லா பொருளும் செஞ்சு அனுப்புகிறோம். என்னென்ன பொருள் செஞ்சு அனுப்புகிறோன்னு நாங்கள் சொல்கிறோம், வாங்க பார்ப்போம். இது பாருங்கள், மூடி எல்லாமே ஃபினிஷிங் க்ளீனாக இருக்கும், வேலை பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஒரு லிட்டர் தயிர் ஜாடிங்க, நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லா க்ளீனாக இருக்கும். உள்ளே வெளியே எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதில் தயிர் போட்டுக்கலாம், சாம்பார் ஊற்றி வச்சுக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம், கெடாது, நல்லாயிருக்கும் பொருள். இது அரை லிட்டர் தயிர் ஜாடிங்க, நல்லா மூடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லாயிருக்கும், வேலையும் நல்லாயிருக்கும், நல்லா குட்டீஸாக இருக்கும். இந்த உள்ளே வெளியே பாருங்கள். இது அரை லிட்டருங்க, அரை லிட்டரு இருக்குது, ஒரு லிட்டரில் இருக்குது. இது பாருங்கள், நம்ம வீட்டிலலாம் தீபம் ஏற்றுறதுக்கு விளக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக இப்படி மாவு கல்லில் செஞ்சு வைக்கிறது அது ஒரு நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம். எந்த வீட்லேயும் இப்போ பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் இதை வாங்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல பொருளாக நாங்கள் ரெடி பண்ணி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. ஒரே அளவில் இப்படி ஒரே அளவில் எடுத்து க்ளீனாக ஒரே அளவாக செஞ்சு ஒரே மாதிரி ரெண்டு விளக்கும் இருக்குங்க. ஜோடியாக தான் வாங்குவாங்க, வாங்குறவங்க ஜோடி விளக்காக தான் அனுப்புவோங்க. எல்லாருக்கும் இப்படி தாங்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது விளக்கு இப்படி ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். இந்த விளக்கை பொறுத்த வரைக்கும் கை ஒர்க்கு தாங்க, கையிலேயே தான் நாங்கள் கழிச்சிட்டு எப்படி கையில் வேலை செய்கிறோமோ அதே மாதிரி தான் கை வேலை தாங்க. இருந்தாலும் நல்லா ஃபினிஷிங்காக செஞ்சுருக்கு, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு ஐட்டம் இருக்குங்க. இந்தா சிலர் இப்படி க கலர் வேணுங்கிறாங்க, அதனால் இது கலர் அடிச்சிருக்கு. கலர் அடித்தது வேணுனாலும் வாங்கிக்கலாம், கலர் வேண்டான்னா ஒயிட்டே வாங்கிக்கலாங்க. எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அது மாதிரி நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோனா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ என்னன்னு தெரியல, என்னை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுறதே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னையும் மறந்துட்டீங்க. கண்டிப்பாக என்னையும் நினச்சிக்க, சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் மறக்காதீங்க, கண்டிப்பாக செய்யுங்க. அதோட என்னோடய உழைப்புக்கு கேட்குற ஒரு உழையுமா நினச்சிக்கோங்க.